பழஞ்சூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மாவடீஸ்வரர் ஆலயத்தில் மொத்தம் 3 சித்தர்கள் இருக்கார். இவர் மூன்றாவது ஒரு சித்தர். இவருக்கு இங்கே தனியாக ஒரு ஸ்தலம் அமைச்சிருக்கார். இவரும் இங்கே சிவ வழிபாடு செய்து சிவனால் சித்தி அடைந்து சித்தர் எனும் நிலையை அடைந்தவர். இவா இருவருக்கும் இங்கே ஜீவசமாதி இருக்குது. எல்லாரும் பழஞ்சூர் மாவடீஸ்வரர் ஆலயத்துக்கு வரும்போது அற்புதமான இருக்கக்கூடிய இந்த மகா குளமானதில் குளத்தோடு இரண்டு பக்கமும் இரண்டு சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. அனைவரும் ஸ்தலம் வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இரண்டு ஆலயங்களையும் தரிசனம் பண்ணி ஸ்ரீ பரமேஸ்வரனான மாவடீஸ்வரனுடைய அனுகிரகத்துக்கு பார்த்த முடியாது கேட்டுக்கிறோம். ஒரு குளத்துக்கு இருபுறமும் இரண்டு மகானுபாவர்களுடைய ஜீவசமாதி அமைந்துள்ளது. இந்த குளமே ரொம்ப விசேஷமான குளம். இந்த குளத்துக்கு நேராக பிரதானமான சாலை, அதாவது வந்தவாசியிலிருந்து செய்யார் செல்லக்கூடிய கீழ்கோளை வீடு வழியாக வரக்கூடிய சாலை பிரதான சாலை. அந்த சாலையை ஒட்டியே பரமேஸ்வரனுடைய ஆலயம் பழஞ்சூர் கிராமத்தில் இருக்குது. அனைவரும் நம்ம கோவில்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் இந்த பழஞ்சூரில் இருக்கக்கூடிய மாவடீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்துக்கு பார்த்த முடியாது கேட்டுக்கிறோம். இந்த குளமானது ரொம்ப விசேஷமாக அமைஞ்சிருக்கு. இந்த குளத்துக்கு நேராக சுவாமியோடைய ஆலயத்தை நீங்கள் பார்க்கலாம். அனைவருமா வந்து இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்துக்கு பார்த்த முடியாது கேட்டுக்கிறோம். இதே போல் இங்கே சித்தர்களை வணங்கி எல்லாரும் சிவமயமாக மாறணும்னு, எல்லா விதமான சிவ ஞானமும் கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல குரு ரூபமாக இருக்கக்கூடிய சித்தர்களை வேண்டி வணங்குகிறோம். எல்லாரும் வந்து அற்புதமான இந்த பழஞ்சூர் ஆலயத்தில் வந்து பரமேஸ்வரனை சேவித்து எல்லா விதமான நலங்களும் வளங்களும் பெறுமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். அற்புதமான ஆலயம். ஆலயத்தோடைய கிழக்கு புறத்தில் அமைந்துள்ள இக்குளத்தை வந்து எல்லாரும் சேவித்து இந்த இரண்டு சித்தர்களுடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கிறோம். சுபம் பவது.